ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா. இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ தான் நாம் செஞ்சோம், அதனால் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். காலையில் கரெக்டாக ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் இதை செஞ்சோம். அதனால் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். நான் மொபைலில் தான் எடுக்கிறேன். உருளைக்கிழங்கை எடுத்து முன்னாடி இந்த மாதிரி வெட்டி நம்ம நல்லா அலசணும். உருளைக்கிழங்குல எப்பவுமே மண் இருக்கும். சில உருளைக்கிழங்குல ரொம்ப அதிகமாக இருக்கும். சீசனை பொறுத்து அது நமக்கு கிழங்கு வர்ற பொறுத்து தான் இருக்குது. இப்போது மண் அதிகமாக இருக்கிறதுனால நான் நல்லா தேய்ச்சி அலசி கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் நிறைய பேர் தோல் மேலே எடுத்துட்டு கூட வேக வச்சு செய்வாங்க, அப்படியும் செய்யலாம். அது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா அலசிட்டு நம்ம நல்லா வேக்கணும், வேக வைக்கணும். இப்போது இது கூட நல்லா ஊற வச்ச பச்சை பட்டாணி, நான் எப்பவும் சொல்கிறது தான், பச்சை பட்டாணி பத்து மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். அப்போ தான் நமக்கு அது சாப்பிட நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வேகும் போதே தேவையான அரை அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த கிழங்குலையும் பட்டாணிலையும் நல்ல ஒரு உப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது இப்போ நமக்கு தேவையான வட்டா எடுத்து வச்சு அதை பற்ற வச்சுட்டு தாளிப்பு போட போகிறோம். நல்லா பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான செய்முறை, நல்ல டேஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் டிஃபனில் பூரி கிழங்கு செய்யும் போது எல்லாருமே எங்களை பாராட்டுவாங்க, பூரிக்கு கிழங்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது நான் எண்ணெய் ஒரு அரை லிட்ரு அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தேவையான கடுகு உங்களுக்கு தேவையான அளவெல்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. இந்த பூரி கிழங்குக்கு கடலைப்பருப்பு ரொம்ப முக்கியம். கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நான் எப்பவும் சொல்கிறதா எல்லாத்துலேயும் சொல்கிறதா, மிதமான அனல் வச்சு கடுகு கடலைப்பருப்பு இதெல்லாம் தீச்சல் இல்லாமல் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான வெங்காயம், நம்ம எல்லாமே வெங்காயத்தை நல்லா வதக்கி தான் செய்வோம். ஆனால் பூரி கிழங்குக்கு வெங்காயத்தை வதக்கக்கூடாது, வேக வைக்கணும். இதுதான் முக்கியமாக இந்த மண்டபத்தில் செய்கிற ஒரே ஒரு பெரிய ஒரு செய்முறை. அதாவது இந்த வெங்காயத்தை நீங்கள் போட்ட உடனே அதிக அனல் இல்லாமல் நீங்கள் அது கூட இப்போது இந்த பச்சை மிளகா, காலிஃப்ளவர், அந்த காலிஃப்ளவரை நான் நல்லா பொடியாக வெட்டி சேர்த்துக்கிட்டேன். அது கூட முக்கோணம் ஷேப்பில் கேரட்டு, ஒரு முழு கேரட்டை நாலாக கட் பண்ணி நீங்கள் வெட்டினீங்கன்னா முக்கோண ஷேப்பில் வரும். அந்த மாதிரி வெட்டி இந்த பூரி, காலிஃப்ளவரு, கேரட்டு, பச்சை மிளகா சேர்த்து வெங்காயத்தை வதக்காமல் இது கூட இப்போ தண்ணி ஊற்றி நாங்கள் வேக வச்சுருவோம். தண்ணி அளவு நீங்கள் அந்த வெங்காயத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி, வெங்காயம் முழுகின மாதிரி இருக்கணும். அதிகமாக ஊற்றிடாதீங்க. ஏன்னா நமக்கு அதிகமாக ஊற்றினா கிழங்கு வந்து நம்ம அள்ளி பூரி மேலே வைக்கும் போது உங்களுக்கு தலை தலைன்னு கெட்டியாக இல்லாமல் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா கெ இலையில வைக்கவும் முடியாது, பார்க்கவும் நல்லா இருக்காது.
நமக்கு இந்த பூரிக்கிழங்குல கிடைக்கிறது கலர் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இதோட அளவெல்லாம் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணுங்கள். காலையிலேயே ரெண்டு மூணு மணி போல் செய்கிறதுனால நல்ல பனி மூட்டம். அதனால் நாங்கள் செய்யும் போது அந்த ஆவி மாதிரி புகை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெளிவாக தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இல்லை. இருந்தாலும் நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை தான் உங்களுக்கு நேராக எடுத்து காமிக்கிறேன். நான் ஏதோ ஒன்று ரெடி பண்ணி உங்கள் கண் பார்வைக்கு இதெல்லாம் மேக்கப் பண்ணி அழகாக காட்டணும்னு சொல்லி இல்லை. இங்கே தவறு நடந்தாலும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே என்ன செய்முறை நாங்கள் செய்கிறோமோ அதை தான் நான் வீடியோ கண்டென்ட்டாக உங்களுக்கு எடுத்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போது நான் சொன்ன மாதிரி அந்த எல்லா தாளிப்பும் சேர்த்து வெங்காயம் சேர்த்து, வெங்காயம் பாருங்கள் வதங்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இப்போது அந்த வெங்காயம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மீதமுள்ள உப்பு இப்போ சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்கும் போது அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு, காலிஃப்ளவரு எல்லாமே நல்லா வெந்து அதில் இருக்கிற எசன்ஸ் டேஸ்ட், அந்த அந்த டேஸ்ட்டு ஃபுல்லாக தண்ணியில் வந்து நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பூரிக்கிழங்கு. பூரிக்கு முக்கிய முக்கியமே உருளைக்கிழங்கு தான். அந்த உருளைக்கிழங்கை நீங்கள் நல்லா வேக வச்சு உடைச்சி இது கூட சேர்க்கும் போது நமக்கு குழகுழப்பு கிடைக்கும். தக்காளி பாருங்கள், இப்போ தக்காளி சேர்க்குறேன். தக்காளி நல்லா ஸ்லைஸாக வெட்டி அப்படியே வதக்காமல் அந்த கொதிக்கிற தண்ணியிலே சேர்த்துக்கிட்டேன். நம்ம கூட்டு செய்வோம் இல்லையா, அப்போ கூட்டு நம்மளுக்கு எந்த பதத்தில் இருக்குது, இலையில அள்ளி வைக்கும் போது நல்லா தலை தலைன்னு கெட்டியாக இருக்குது. அதே பதத்தில் பூரி கிழங்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம பூரியை தொட்டு சாப்பிடவும் இலையில வைக்கவும் நல்லாயிருக்கும். இப்போது வேக வச்ச உருளைக்கிழங்கு ஆறின பிறகு நாங்கள் தோல் உரித்து அந்த பச்சை பட்டாணி அந்த உருளைக்கிழங்கையும் ஒன்றா மசிச்சு வச்சுப்போம். ரொம்பவும் மசிக்கக்கூடாது, ரொம்பவும் பெருசாக இருக்கக்கூடாது. அழகாக சின்ன சைஸில் அழகாக உடச்சி வச்சா தான் உங்களுக்கு அந்த கிழங்கும் முழுசு முழுசாக இருக்கணும், லேசாக மசிஞ்சு இருக்கணும். அந்த மாதிரி பக்குவம் இருந்தால் தான் பூரி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நிறைய பேர் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு சீக்கிரம் உரிக்கணும்னு சொல்லிட்டு அதில் தண்ணி ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஊற்றாதீங்க. ஏன்னா நீங்கள் உருளைக்கிழங்குல வேக வச்சு தண்ணி ஊற்றுனீங்கன்னா மறுத்து போன மாதிரி ஆகிட்டு தோல் சீக்கிரம் உங்களுக்கு எடுக்க வராது. அதனால் நீங்கள் வடிகூடையில் அந்த சுட தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ஒரு பெரிய தட்டில் கொட்டி ஆற விடுங்க, சீக்கிரம் ஆறிடும். இப்போது பாருங்கள், நான் எப்படி உடச்சிருக்க பாருங்கள். கொஞ்சம் பெரிய சைஸாகவும் இருக்குது, ஒரு ஒரு இடத்துல நல்லா மசிச்சு இருக்குது. இந்த மாதிரி பதத்தில் உடைச்சி அந்த பூரிக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, அந்த காலிஃப்ளவர், கேரட்டு, தாளிப்பு எல்லாம் நமக்கு கொதித்து அது கூட இதை சேர்த்துக்கணும். சேர்த்த உடனே நமக்கு நல்ல ஒரு குழகுழப்பும் கெட்டியாக கிடைக்கும். ஒருவேளை தண்ணியாக ஆயிடுச்சு, எனக்கு கெட்டியாக கிடைக்கல, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வழியே இல்லை, கடல மாவு தான். கடல மாவு ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அளவுக்கு கரைச்சி தேவையான அளவு, அதாவது நீங்கள் ஐம்பது கிராம் நூறு கிராம் உடனே அந்த அளவுக்கு கரைச்சி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நமக்கு கிடைக்கிற பக்குவம், அந்த தலை தலைன்னு கெட்டியாக இருக்கிற பக்குவம் வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கிங்க.
சாய்ஸு தான். நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சால் உருளைக்கிழங்குலேயே உங்களுக்கு நல்ல குழகுழப்பு கிடச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப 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 ஈஸியான செய்முறை. இந்த மாதிரி அளவு நாங்கள் செய்யும் போதே உங்களுக்கு காமிக்கிறோம். இது நீங்கள் பார்த்து இது இந்த இப்போ செய்கிற பூரி கிழங்கு சரியாக நூறு பேர் சாப்பிடலாம். நம்ம பூரிக்கு ரெண்டு பூரி இலையில் வைப்போம், ஒரு கரண்டி தான் அள்ளி வைப்போம். இதோட அளவு எல்லாமே நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணி செய்யுங்க. ஃபஸ்ட்டில் அளவு சரியாக தெரியலனாலும் செய்முறையை ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த செய்முறை வந்துட்டாலே அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ கூடுதலாக சேர்க்கணும், எவ்வளோ குறைக்கணுன்றத உங்களுடைய ஆர்வத்தினாலையும் உழைப்பினாலும் மட்டும்தான் அதிகமாக கொண்டு வர முடியும். நான் ஒரு இடத்துல செய்கிறேன், அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன், இந்த அளவு சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் இதே நீங்கள் கடைபிடிச்சி செய்யணுன்னா உங்களுக்கு நீங்கள் சீக்கிரம் மாஸ்டராக வரமாட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு திறமைகள், ஒரு கைப்பக்குவம், ஒரு என்ன சொல் உழைப்பு, ஆர்வம் இதெல்லாம் நீங்கள் அதிகமாக கொடுத்து அதை செய்ய செய்ய தான் கண்டிப்பாக நீங்கள் முதல்ல செய்யும்போது ரெண்டு தடவை மூணு தடவை கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு குறை இருக்கும். அதை நீங்கள் அடுத்தது இதை நம்ம என்ன செஞ்சோம், என்ன மாற்றிக்கணும் அப்படின்னு யோசித்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் பெரிய மாஸ்டராக கண்டிப்பாக வரலாம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எங்கள் வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான், உங்கள் கண் பார்வைக்கு அழகுக்காக காமிக்கிற வீடியோ என் வீடியோ இல்லை, வீடியோ கண்டென்ட்டு. நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, நீங்கள் முழுசாக பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஒரு நூறு பேரில் ரெண்டு பேர் பார்த்து என் வீடியோவிலேருந்து நீங்கள் மாஸ்டராக வந்தீங்கன்னா அந்த சந்தோஷம் எனக்கு போதும். அந்த மாதிரி கண்டென்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கு புரியணும், ஃபிசிக்கலாக முக் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் புரியணுன்றதுக்காக தான் நான் எல்லா வீடியோவுமே ரொம்ப லாங்காக பேசி ரொம்ப நேரம் பேசி போடுறேன். நான் ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு எனக்கே தெரியுது. இருந்தாலும் என்னுடைய வீடியோவுக்கு நான் உங்களுக்கு புரியணுன்னா இப்படி தான் சொல்லி ஆகணும். இந்த மாஸ்டர் வளர்ந்து வரும் மாஸ்டர் மட்டும் கடைசியாக நான் பேசுகிறத கேளுங்க. வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ முடிஞ்ச உடனே கட் பண்ணிட்டு போயிடுங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் ஏன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கே ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர் இந்த வீடியோ பார்த்து அவங்க பெரிய மாஸ்டராக வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க. என் வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.